Hi friends, இன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கத்திரிக்காவை சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி அந்த கத்திரிக்காவை நாலாக கட் பண்ணி நான் அந்த மாதிரி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணான்னா நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கட் பண்ணும் போது உள்ளே ஏதாவது பூச்சி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி எண்ணெயில் போடும் போதும் பார்த்து போடுங்க, ஏன்னா அது தெரிக்கும்ல, அதனால் பார்த்து போட்டு வதக்கி அதை எடுத்துக்கோங்க. இப்போது கத்திரிக்காவை நல்லா வதக்கி எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. இப்போது அதே எண்ணெயில் நம்ம கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வடகம். இந்த வடகமும் நான் வீட்டில் நாங்களே செஞ்சது தான். அந்த வீடியோவும் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், மறக்காமல் பார்த்து அதையும் செஞ்சு பாருங்கள். இது கூட ரெண்டு பெருங்காய கட்டி குட்டி குட்டியாக போட்டிருக்கேன். இது கூட ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு தட்டி இதில் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பூண்டு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா விட்டுடலாம், பெருங்காயம் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு லைட்டாக வறுபட்டதுக்கப்புறம் இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது இது கூட கட் பண்ணி வச்ச வெங்காயம், இது கூட சின்ன வெங்காயமும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்போது இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கலருக்காக நான் கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்த்துருக்கேன். அது வந்து கொஞ்சம் கலர் கொடுக்கும், நல்லாயிருக்கும். அதனால தான் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு உடனே வந்து நம்ம தக்காளி சேர்த்துடணும். ரெண்டுலேருந்து மூணு தக்காளி இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். இப்போது இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அந்த வெங்காயம் தக்காளி வதங்கணும்ல, அதனால் கல்லுப்பு சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த தக்காளியெலாம் நல்லா மசிச்சு விட்டு வதங்க விடணும். இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல அந்த கத்திரிக்காவும் கட் பண்ணி வச்ச முருங்கைக்காவும் இதில் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி குழம்பு வைக்கும் போது அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினாதான் குழம்பு நல்லா திக்காகும், அதே நேரத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தக்காளி போட்டு வதக்க தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா அரைச்சி கூட ஊற்றி நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போது அந்த காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த குழம்பு ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொடம்புளி பேஸ்ட் சேர்த்துருக்கேன். ஏன்னா கத்திரிக்காய் போட்டு எது செஞ்சாலும் லைட்டாக புளி சேர்க்கணும். உங்களுக்கு கொடம்புளி வேண்டாம் இல்லை இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சாதா புளி கூட நீங்கள் கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம சமையலில் நிறைய கொடம்புளி சேர்த்துருப்போம். காரக்குழம்பு, மீன் குழம்பு, அப்புறம் ரசம் கூட கொடம்புளி ரசம்னு வச்சுருக்கேன். அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயிட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் அந்த புளி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இந்த புளியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா கொதிக்க விடலாம்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். அந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா மூடி வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது ஒரு தடவை நம்ம கலந்து விடலாம். இப்போ இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டு திருப்பியும் நம்ம மூடி வச்சு லோ ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விடலாம். அப்போ உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக நம்மளுக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இதை சுட சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.